பாரிஸ் நகரில் ஓர் அரங்கத்தில் ஒரு போட்டிக்காக நூற்றுக்கணக்கானோர் கூடினர். அக்கூட்டத்தில் தொடர்ந்து விடாமல் கைதட்டுவோருக்கு பரிசு என அறிவிக்கப்பட்டது. துவக்கத்தில் அரங்கமே அதிரும்படியாக கேட்ட கைதட்டல் ஒலி படிப்படியாக குறைந்து அநேகமாக அனைவரும் சோர்ந்து கைதட்டுவதை நிறுத்திவிட்டனர். ஆனால் ஒரே ஒரு இடத்திலிருந்து மட்டும் கைதட்டும் ஓசை தொடர்ந்து ஐந்து மணி நேரம் நீடித்தது. ஐந்து மணி நேரம் தொடர்ந்து கைதட்டல் ஒலி கேட்ட இருந்து இடத்தில் இருந்தவரை பரிசு பெற வருமாறு அழைத்தனர். அப்போது ஒருவர் அல்ல, இரண்டு பேர் எழுந்து நின்றனர். இப்போது மீண்டும் அரங்கம் கைதட்டல் ஓசையால் அதிர்ந்தது. அவர்களை பாராட்ட மற்றவர்கள் கைதட்டிய ஓசையால். ஏனெனில் அவர்களில் ஒருவருக்கு வலதுகை இல்லை, மற்றவருக்கு இடதுகை இல்லை. ஒருவருடைய ஒரு கையால் மட்டும் ஓசை எழுப்ப இயலாது. இரு கைகளும் சேர்ந்து தட்டினால்தான் ஓசை எழும் என்று ஒருங்கிணைந்த செயலுக்கு உதாரணங்கள் சொல்லப்பட கேட்டிருப்போம் நாம். ஆனால் ஒரு கை மட்டுமே இருந்தால் கூட அப்படிப்பட்ட இருவர் ஒருங்கிணைந்தால் ஓசை எழுப்பவும் மட்டுமல்ல, பரிசை பெறவும் முடியும் என சாதித்த அந்த இருவர் நமக்கு உணர்த்துவது என்ன? உடற்குறையாக இருப்பினும் அந்த தடையை புறந்தள்ளி எவ்வகையில் வெற்றி பெறலாம் என்பதிலே கவனத்தை குவித்தால் வழியும் பிறக்கும், வெற்றியும் கிட்டும் என்பதைத்தானே.